இப்போது அவர்கள் யாராவது சாப்பிட விரும்புகிறீர்களா?
Thank you, what's more really?
நான் விரைவில் சரி செய்கிறேன்.
என்ன? எனக்கு கீழே விழுந்துட்டாள் என்று நினைக்கிறேன். நான் அதை பண்ணணும். அப்புறம் என்ன?
மிகவே நன்றி, இவ்வளவு சீக்கிரமாக வந்ததற்கு. எனக்கு மிகவும் பசிக்கிறது. வாருங்கள், நம் இரவை குளிர்ச்சியாக இருக்கலாம். இப்போதே சவால். இது மிகவும் நேர்மை நிறைந்ததாக இருக்கும். நான் ஒரு எளிய ஒன்றை கொண்டு தொடங்க பரிந்துரைக்கிறேன். எனக்கு ருசியான பாஸ்டாவை தயாரி.
எளிதுதான், அது முடிந்துவிடும்.
ஆனால் பாஸ்டா சமைக்க முடியும்.
ஆனால் நான் முடியாது. ஆனால் கவலை இல்லை, நான் ஏதாவது யோசிப்பேன். இது மிகவும் எளிதாக செய்யப்படும் போல் தோன்றுகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஸ்பகட்டியை கோதுமை நீரில் ஊற்றுவதுதான். இந்த பானைக்கு அவை மிக நீளமாக இருக்கின்றன. நாமே அதை அதிகமாக நழுவ விட வேண்டும். இதை செய்வதற்கு மிக எளிதான வழி உங்கள் கைகளை உபயோகிப்பதுதான்.
அதுவை யார் செய்கிறார்கள்?
என் நெற்றி.
ஸ்பகட்டியை தவாவின் சுற்றிலும் பரப்புங்கள்.
அற்புதம். ஸ்பாகெட்டி தென்காடு ஆடைகள் ஃபாலி பொருளாயிருந்தாலும் சரி, சிறந்த ஸ்பாகெட்டி என்று உங்கள் சாந்த கைகளால் செய்யப்பட்ட ஸ்பாகெட்டி தான். என் உணவகத்தில் நான் அப்படியான பாஸ்தாவையே வழங்குகிறேன். உண்மையில் இது ஒன்றும் சிக்கலானதல்ல. முக்கியமானது உங்கள் வேலையை நேசிக்க வேண்டும். ஸ்பாகெட்டி சமைக்கும் போதும் இதயம் கொண்டு செய்யுங்கள்.
பண்ண போறேன்.
அடிக்கு மாவு உண்டு செய்து அதிலிருந்து ஸ்பகெட்டி சமைக்கலாம்.
அதை ஒரு அபூர்வமான கரும்பு நிறமாகச் செய்ய நான் சிறிது காலணியின் நிறம் சேர்க்கிறேன்.
எனக்கு கிடைத்து விட்டது.
அதை நேரமிடுவோம்.
அடடா, இது ரொம்ப நீளம். அதுக்கும் இது இரண்டது.
எல்லாமே எளிதாக செய்ய முடியும். என்ன இதுவா எல்லாம்? பாத்தீங்களா, இது நேரமே கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட மாவில் இருந்து நம்ப முடியாத அளவுக்கு ருசியான ஸ்பெகட்டி அமைக்கும். ஆகவே மாவை நன்கு உருட்டி எடுக்க வேண்டும். சாரி, அப்ப பண்ணுவோம். சகாப்பன் ஸ்டப்ப கத்திய சாவுடைத்து இதை அவரை மெல்லிய துண்டுகளாக வெட்டணும். பாருங்க, சப்பன்னு அதை ஒரு பாத்திரத்துல போடலாம். டாடா. ஓகே.
ஒரு சில நிமிடங்கள் உங்க வாழ்நாளிலேயே சிறந்த ஸ்பாகெட்டி தயாராகிவிட்டது. ஒட்டகச் சிவிக்கள் பொரிக்க நேரம் வந்துவிட்டது. அவை பாஸ்தாவிற்கு நுட்பம் சேர்க்கும். ஆ, இது மிகவும் விலை அதிகம். ரென்னி, நீ என்ன செய்கிறாய்? கெட்சப் இரசிகம். எனக்கு அது பிடிக்கும்.
ஓ இல்ல, நான் சூரியனில் இருக்க போறேன்.
இங்கே என்ன நடக்கிறது?
டாமினேச் என்ன பண்ண போற?
இரண்டு வழி. நான் நூடுல்ஸ் பாத்திரத்திலிருந்து எடுக்க முயற்சிக்கிறேன். அது எந்த விதமாகவும் பிளேடின் மீது விழ வேண்டாம். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் ஸ்பெகட்டியை கொஞ்சம் அதிகமாக சமைத்து விட்டீர்கள். இப்போது என்ன செய்ய வேண்டும்?
வாங்கலாம் வாங்கலாம்.
சரி, நான் ஸ்பெகட்டியை முடித்து விட்டேன். பாஸ்டாவை மிகவும் வேகமாகவும் சுவையாகவும் செய்வதற்கான ஒரு வழி உள்ளது. இதற்காக ஒரு பெட்டி கொரியன் பொரோரோ நூடுல்ஸ் தேவை. இது சுவையோடு மட்டுமல்லாமல் மிகவும் பார்வையாளரையும் கவரக்கூடியதாக உள்ளது. ஆஹா, என்ன குலைச்சல்! நீ எனக்கு பொறாமைப்படுகிறாய். ஆனாலும் என் பாஸ்தாவை தேர்ந்தெடுப்பார்.
வாவ் வாவ், நான் இப்போதைக்கு இந்த கருப்பு ஸ்பெகட்டி உண்டு பார்க்கிறேன். இது போல ஒன்று நான் முன்னர் பார்க்கல. பார்க்கலாம். அருவருப்பாக இருக்கிறது. இதை யாராவது உண்கிறார்களா? நடுப்பகுதி மிகவும் சாதாரணமாக தெரிகிறது. கெட்சப்புடன் ஸ்பகெட்டி நிச்சயமாக நான் இதற்கு விரும்புகிறேன். ஆம், இது மிகவும் எளிமையானது. இருப்பினும் இது மிகவும் ருசியாக இருக்கிறது.
சரி.
இப்போது நம்முடைய நூடுல்ஸை ஊற்ற வந்தாச்சு. பாகுவின் சுவை எப்படி இருக்கும் பார்ப்போம். முக்கியமான விஷயம் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. ஐயா, இது ஏன் இவ்வளவு காரமாக உள்ளது? என்ன ஒரு பயம்! ஆனால் இது மிகவும் அருமையாக இருந்தது. நான் காரமானதை விரும்புகிறேன். ஆப்பிள், உங்கள் வெற்றிக்கு வாழ்த்துகள்.
சிஎஸ்ஏ வழங்கும் மூடப்பட்ட அறிவிப்புகள்.
இந்த முறை எனக்கு அற்புதமான ஒரு மாடு செய்யுங்கள். என்ன காத்திருக்கிறாய்? தொடங்குவதற்கான நேரம் வந்துச்சு.
பாம்பு பஸ் இருண்டிருக்கும். அதை கொன்றுவிடு.
என்னால் கைப்பற்றி முடியும் என்று நினைக்கிறேன்.
எல்லாம் சேஃபா இருக்கும்.
நிச்சயமாக நீங்கள் பால் கொண்டு துவங்க வேண்டும். அது மென்மையாக சூடாக வேண்டும் என்பதற்காக கடாயில் ஊற்ற வேண்டும். அதில் காக்காவை அடுத்து ஊற்ற வேண்டும் மற்றும் அதை மெதுவாக கலக்க வேண்டும். காக்காவோட ஒன் சாக்லேட்டை சேர்க்கிறேன். இது மிகவும் சுவையானதாக மாறிவிடும். அதுவே எனது ரகசியம். அப்புறம்
ஒரு கோப்பைக்குள் ஒரு பயணத்துக்கா?
ஒரு இந்த
Oh, no.
சுவையாக உள்ளது. ஆமா, முழு அறையும் துர்நாற்றம் அடிக்குது. பாட்டி, உங்க சமையல் முறை நிச்சயமா மோசமல்ல. ஆனா நீ ஏன் இவ்வளவோ சீக்கிரம் நிறுத்தின? கிரீம் என்னாச்சு? கிரீம் சொன்னால் சுவையா இருக்கும்.
இதனை செய்யலாம். ஆகவே How are you the patient or
குழந்தையாக நடிக்காதே.
இப்போது இதை கலக்கப் போகிறேன். மிகச்சரி, தொடர்ந்து போவோம்.
சலங்கொட்டு அந்த கிரீமால் அலங்கரிக்கிறேன். கிரீமின் மீது மார்ஷ்மெல்லோக்கஸ் வச்சு விட்டால் இது இன்னும் சுவையானதாக தோன்றும். பண்ணலாம். நாம்
டோனார இருக்குது இப்ப என்ன சொந்தரி கஷ்டப்படனே. இங்க விருது பகடித்துக் கொள்ளலாம். ஜஸ்ட் கலாயக்களையும் சேர்க்கவே விரும்புகிறேன். ஆகவே ஒரு மாட்டை கலாயக்களால் அழகுபடுத்துவேன். இது முடிவு இல்லை. ஏன் ஒரியோ முறுக்கிகளையும் சேர்க்கக்கூடாது? அவற்றின் சுவை மிக அருமை. மிட்டாய் சேர்த்து விடுங்க. சாக்லேட் சேர பத்தி சொல்ல வேண்டாம், அதுவே எனக்கு பிடிக்கும். நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார்.
பார்ப்போம். டோம், உன் கேகயா நிச்சயம் குளிருக்கு பொறுப்பாக இருக்கிறது. நான் இதிலிருந்து தொடங்குவேன். இது அமானுஷ்யமாக சுவையாக உள்ளது. அடுத்த எதிர்பார்த்தவர்கள் அதைவிட குறைவாக இருக்க மாட்டார்கள் என நம்புகிறேன். அப்போது எனக்கு மிகவும் பிடித்த பாட்டியின் கேயாவை முயற்கிறேன். பாட்டி, மன்னிக்கவும், ஆனால் டாம் நிச்சயமாக சிறந்தவர். கடைசி போட்டியாளர் விட்டு போனார். இந்த சாக்லேட் கோகோவையும் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் நான் எதை தேர்வு செய்ய வேண்டும்? எனக்கு டோமின் பதிப்பு மிகவும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இப்போது எனக்கு சிப்ஸ் செய்ய வேண்டும். நீங்களால் அதை செய்ய முடியும் என நம்புகிறேன்.
சிப்ஸா? நான் முடிச்சிடுவேன்.
சிப்ஸ் பொதுவாக எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? முறை இல்லை. சாப்பிடுவது.
நான் வெறுமனே மன்னிக்கவும், நான் உண்மையிலேயே முட்டாள்.
டோம், நீ முதலில் உருளைக்கிழங்கை தோல் அரச வேண்டும். It's their surprise real Malmalak Fairbase.
எனக்கு நம்பிக்கையே இல்லை.
பைசி ஒவ்வொரு உருளைக்கிழங்கையும் மெல்லிய துண்டுகளாக நறுக்க வேண்டும். அது உண்மையான சிப்ஸை போல இருக்க. அவை எவ்வளவு சிறப்பாக உள்ளன என்பதை பாருங்கள்.
ஓ, நீங்க அதை வறுக்க முடியாது.
அப்படி சிப்ஸுகள் குருமையா இருக்கும்.
கிடைச்சேன். அவருக்கு இதுபோல் ஒரு விஷயத்தையே முன்னர் செய்து பார்த்ததே இல்லை. சாதாரண கத்தியால் உருளைக்கிழங்குகளை சீவ முடியும் என்று தெரிய வந்தது. அருமை. டாம், என்ன செய்கிறாய்? குப்பை போடாதே. நான் கொஞ்சம் அதிகமாக செய்துவிட்டேன் என நினைக்கிறேன். சசான், நான் எல்லாரையும் சிறப்பித்தேன். சரி, என்னுடைய பிடித்த பகுதி இப்போது உருளைக்கிழங்குகளை மெல்லிய துண்டுகளாக வெட்ட வேண்டும். எண்ணெயில் காசு சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்கிறேன். எனது உச்சக்கட்டத்தில் பொருத்தமாக யோசித்திருந்தால் நான் அந்த இடத்தில் உருளை கிழங்குகளை கொட்டியிருப்பேன்.
டோம், எண்ணெய் கூடுதலாக இருக்கிறது. எனவே சிரிக்கிறது. ஆம், நீ சிப்ஸ் பண்ணது எப்படின்னு தெரியல. பட் நான் கேட்க்கு உண்மையான நாசோஸ் பண்ணுவேன். இசுகசர் அல்காச்சோளம் டார்டில்லாவை பெற்று எஸ்ஐ மூவன்களை வெட்டவும். அசலை ஒரு வாணலியில் சிறிது எண்ணெய் ஊற்றி இந்த மூவன்களை அதில் பொரித்து கொள்ளவும். அவை பொரிந்து உண்மையான நட்ஷோஸ் ஆக மாறும். கிட்ஸியோ, உங்கள் அதை வெளியே எடுக்கலாம். அற்புதமாக மாறியுள்ளன. இப்ப நாசோஸ தட்டிட்டுறதில் அழகா பரப்பணும். சாஸாக நம்ம சில சீஸ் பயன்படுத்தலாம். அதனால் நாசோஸ் இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலும் கொஞ்சம் எலுமிச்சை சாறும் சேர்த்தால் அது குளிர்ச்சி தரும்.
நன்றி.
அதை வெட்டுவோம்.
சரியாகவே.
கேட் அதை விரும்புவாளா என்று நம்புகிறேன். நிமிடம், எங்கிருந்து இந்த எரிந்த வாசனை வருகிறது? டோம், என்ன செய்தாய்? ஒரு நொடி சிப்ஸை பற்றி யோசிக்கவில்லை. இப்போது கேடுக்கு இந்த அதிகம் சுட்டது தர வேண்டும். துக்கப்படாதே, அவளுக்கு பிடிக்கலாமே. தாண்டி இருக்கிறேன் என்று கெட் அறிய மாட்டார். பூர்த்தியாக நான் செய்துவிட்டேன். என்ன செய்ய வேணும் தெரியலை. வாங்க.
ஒருவர் மாறாக எல்லாம் மிகவும் அருமையாக தெரிகிறது. டாம், பாரம்பரியப்படி உன்னுடைய விருந்து முதல் சுவைக்கிறேன். அதுவும் ஏற்கனவே இது நான் மீதேன் உக்குவையான வெற்றியுடன் சாண்டவிக் தூள் போன்றது. பயங்கரமானது. சமையல்காரர் என்ன தயாரித்திருக்கிறார்கள் என்று ஆவலாக இருக்கிறேன். நேரடியாக சொன்னால் நான் ஒருபோதும் உண்மையான நாசோஸ் சாப்பிட்டதில்லை. உஃபு, எனக்கு அவை பிடிக்கவில்லை என்று தெரிகிறது. நான் அவைகளை விரும்பவில்லை. பாட்டி, முயற்சிக்க ஒரே ஒரு பதிப்பே மீதமுள்ளது. எவ்வளவு சுவையாக இருக்கிறதே பாட்டி, நான் இதைத்தான் ரசிக்கிறேன். இந்த முறை நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள். சிறப்பாக இருக்கிறது.
ஹாஹா நோவில் சந்தா பதிவு செய்யுங்கள். அதே சுவைக்கேற்ற நகைச்சுவையான மற்றும் பயனுடைய சவால்களை தவறவிடாமல் பார்க்க விரைவில் அளவுக இலை.